நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்குறதோட வீட்டில் இந்த மாதிரி நேச்சுரலாக பியூர் நெய் பாருங்கள். உங்கள் வீட்டில் தினமும் பால் வாங்கவே வாங்கணும். நீங்கள் பாக்கெட் பால் வாங்குறதோட இந்த மாதிரி 1.5 லிட்டர் இல்லைன்னா 1 லிட்டர் வாங்கினாலும் சரி, பசுப்பால் வாங்கி இந்த மாதிரி ஃப்ரீயாக நெய் வீட்டில் ரெடி பண்ணலாம். இது பாட்டில் 3/4 லிட்டர் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு பாருங்கள், அது கூட ஃப்ரீயாக. வாங்க சீக்கிரமாக வீடியோ பார்க்கலாம். நான் பசுப்பால் சூடு பண்ணி வச்சா இந்த மாதிரி மேலே லைட்டாக க்ரீமி கலர் பால் மேடு வரும். ஸ்பூனில் எடுத்து நீங்கள் ஒரு பாக்ஸு இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரம்ல, சின்ன பாத்திரம் இருந்தால் கூட நம்ம ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். தினமும் இந்த மாதிரி 8-10 நாள் ஆனாலும் ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிடுங்க. 10 நாள் ஆயிடுச்சு பிறகு ஃப்ரீசரில் எடுத்து வெளியே வச்சிடுங்க. வெளியேனா ஃப்ரிட்ஜ் வெளியே எடுத்து ஓவர் நைட் அப்படியே வச்சிடுங்க. உப்பி நல்லா மேலே வந்துடும். நம்ம பால் மேடு ரூம் டெம்பரேச்சரில் வந்துச்சுன்னா நம்ம பட்டர் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாமே எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி மத்தில் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. கிரைண்டர், மிக்சி ஜார் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி மத்து வச்சா நம்ம பட்டர் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், 10 நிமிஷம் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தால் நம்ம பட்டர் மேலே வந்துடும். நெய் ரெடி பண்ணுறதுக்கு ஐஸ் க்யூப் இல்லைன்னா சில் வாட்டர், கூல் வாட்டர் இருந்தால் நம்ம பட்டர் நெய் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஐஸ் கட்டி போட்டு நார்மலாக தண்ணி போட்டிருக்கேன். ஐஸ் கட்டி போட்ட உடனே பட்டர் மேலே வந்துடும். பாருங்கள், எடுக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் முதல் தடவை ரெடி பண்ணால் கூட எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக வந்துடும். பாருங்கள், நார்மலாக தண்ணி இல்லைன்னா சில் வாட்டர் கூட போடலாம். நம்ம பட்டரில் எக்ஸ்ட்ரா ஒயிட்னஸ் இருக்குது பால் மாதிரி, அதுக்காக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வெளியே போட்டு நம்ம பட்டர் சூப்பரான ஹெல்த்தியான ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், அப்படியே கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம் ரொட்டி தோசாக்கு. இல்லை நம்ம இன்றைக்கி நெய் ரெடி பண்ணுறோம், அதுக்காக எல்லாம் பட்டர் வானலில் போட்டு ஹை ஃப்ளேம் வச்சு பட்டர் மெல்ட் ஆகிட்டு பிறகு மீடியம் ஃப்ளேம் வச்சு நம்ம நெய் ரெடி பண்ணுறோம். பாருங்கள், சும்மா ஃபியூ செகண்டில் நம்ம பட்டர் நல்லா மெல்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போது மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், கொஞ்ச நேரம் விட்டால் கூட கீழே உக்காந்துரும். ஹெவி பாட்டம் வானல் இருந்தால் கீழே உக்காரத்துக்கு வாய்ப்பில்லை. நம்ம நெய் சீக்கிரமாக ரெடி ஆகணும், அதுக்காக நீங்கள் ஹை ஃப்ளேம் வச்சு குக் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம நெய் டார்க்னஸ் கலர் வந்துடும். நான் கேமரா அப்படியே ஆன் பண்ணி வச்சுருக்கேன் உங்களுக்காக. பாருங்கள், இப்போது நம்ம நெய்யிலே எக்ஸ்ட்ரா வாசனை என்ஹான்ஸ் ஆகணும். அதுக்காக சும்மா ஒரே ஒரு கொத்து இல்லைன்னா ரெண்டு கொத்து முருங்கீரை போட்டு நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. சும்மா ஃபியூ செகண்ட் இருக்குது நம்ம நெய் ரெடி ஆகிறதுக்கு. கலர் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுரை வந்தால் நம்ம நெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கலர் பாருங்கள், லைட் ரெடிஷ் கலர் வந்துருக்கு. அவ்வளோதாங்க. சீக்கிரமாக அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய்லேருந்து வாசனை அப்படியே சூப்பராக கம கம என்ன வந்து இருக்குது பாருங்கள். இது வேஸ்ட் இல்லைங்க, இது கூட நம்ம சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், அது முருங்கீரை போட்டு இருக்குது. சர்க்கரை போட்டு சாப்பிட்டோன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் சர்க்கரை போட்டு காமிக்கிறேன். வர ஜல்லடை வச்சு நீங்கள் பிளாஸ்டிக் ஜல்லடை போடாதீங்க. பிளாஸ்டிக் இருந்தால் கொஞ்சம் நேரம் விட்டு நீங்கள் சலிச்சு போடலாம். பாருங்கள், 3/4 லிட்டர் நெய் தாராளமாக ஃப்ரீயாக வந்து இருக்குது. சூப்பராக வாசனை வந்து இருக்குது. அவ்வளோதாங்க. ஈஸியான ட்ரிக்ஸ்லேயே இதே மாதிரி மெத்தட் வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே நெய் வச்சு பர்ஃபி ரெடி பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு வீடியோவிலே பட்டர் நெய் ரெண்டு ட்ரிக் வந்து இருக்குது. ஈஸியான மெத்தட் இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா please like and share, subscribe to my channel. Thanks for watching.